பார்த்தார் இறைவன்.
என்னன்னா
ஒரு நாளும் இல்லா திருநாளாக இந்த கைலாசமே ஏன் இன்னைக்கு இப்படி ஆடுது அசையுது?
திருநாள் கோலமாக கிடுவு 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 கிடுவுன்னு ஆடுத.
ஆண்டவன் ஞானத்தால் அறிந்து பார்க்க ஆருணிய வனத்திலே அரக்கனுடைய தவங்களை கண்டார்.
சரி, கண்டு எப்பங்கப்பா
அடேங்கப்பா, இப்பேற்பட்ட அரக்கனுக்கா நம்ம இதுவரைக்கும் வரங்கூடாமல் இருந்து விட்டோம்.
அடேயப்பா,
இவன் பிறந்தது அசுர அரக்கர் குலமா இருந்தாலும் நம்ம மீது இவனுக்கு என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பணிவு.
இருந்தாலும் என்ன ஒரு பக்தி,
இப்பொழுதே சென்று இவனுக்கு நாமல் வரம் கொடுத்தாக வேண்டும் என்ற ஆண்டவன் புறப்பட்டு வரும்போது இந்த பொன்னான வேளையிலே அலங்கார பந்தலில் சிங்கார மேடையிலே
உடனடியாக கொடுக்க வேண்டும் வருகிற போது என்னம்மா இந்த மேடையில்
பாடும் நாமலுக்கு பரிசளிக்க வேணும் என்று அன்பும் பண்பும் பாசங்களும் நிறைந்து நாமலுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த அருமை செல்வச்சீமான்
வேணுமென்று பாசத்தை கொண்டு யாரையா
வீராணம்
ஆ போக வீராணம் நம்ம ஊர் பக்கம்
பிறவு
வீராணா
வீராணம் வையாளிலிங்கம் ஐயா அவர்கள் சார்பாக சிவனத்தேவர் அவர்களும் அவருடைய பேரன் வெள்ளத்துறை பாண்டி அவர்களும் அதோடு மாரிமுத்து அவர்களும் வேலுத்தாய் அவர்கள் சார்பாக நாமளுக்கு முதன் முதலாகவே இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சார்பாக சிவன் தேவர் அவர்களும் யாரு சரி ஆ சரி சார்பாக லட்சம் எவ்வளவு?
அவர்களுக்கு அடுத்தபடியாக எனது அருமை அப்பா அவர்கள் சாரல் டிவியின் உரிமையாளர் ஜெபராஜ் அப்பாவின் அன்பு கரத்தாலே அருமை மகளை ஆதரிக்க வேண்டும் என்று நாமல் மீது உள்ள அன்பை கொண்டு அவர்களும் எனக்கு இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
அம்மா சரி ஆ கரத்தால சரி அன்பை கொண்டு ஆமா ஐயா ஆ
அப்பானா வாய்ப்பு இல்லை, அது செயல்பாடு எல்லாமே எங்க போனாலும் பிள்ளைக்கு என்ன வேணுமோ பண்டமோ பொருளோ என்ன தேவை இருக்கோ கேட்டு விசாரிச்சு வாங்கிட்டு வந்துருவாங்க எதுவா இருந்தாலும்.
சரி ஆ ஆ சரி ஏம்னா உனக்கு பண்டம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அம்மா வீட்டுல ஏதாவது செய்திருந்தாலும் அதை அம்மா வீட்டுல இருந்து கொடுத்து விடுவாங்க.
ஆ ஆமா, அம்மா செய்தா உனக்கு பிடிக்கும், அதனால நீ
பிறகு
உனக்கு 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 பிலாப்பழம்னா போதும், ஒரு
சாப்பிடுவேன்னு கொடுத்து விடுவாங்க.
ஆஹ் அப்படியா?
பழத்தை முழுசா சாப்பிட்டுருவேன். ஆமா, கரும்புனா ஒரு கட்டையும் தின்றுவேன்.
நீ தான் வாங்கி தர மாட்டேங்கிய, நீ வாங்கிட்டத்தான் சொல்லுத.
உனக்கு தானே நம்ம கோயிலில் தான் கொடுக்காங்களே, அப்புறம் நான் என்ன வாங்கி தரேன்?
அப்படியா?
போற போற கோயிலில் இன்னுமே கிடைக்கும்.
இன்னும் கிடைக்கும்.
உனக்கு வாங்கி தருவது தரத்தான் செய்வான், ஆனா காசு கொடுத்து வாங்கி தரமாட்டான் பாத்துக்கோ.
ஆ அம்மா
சும்மா
படப்பு போடுற இடத்துல கொஞ்சம் பலாப்பழம் இருந்தா எடுத்து தருவான்.
ஆமா,
அதையாவது பேசி வாங்கி தரணுமா இல்லையா?
அது செய்வான்,
சீசன்
ஆஹ்
அது கொடுக்கறதுல நல்ல பிள்ளை.
வரட்டும்.
தெங்கா
ஆ பிலாப்பழம் சீசன் வரட்டும்.
பிறகு
தென்காசியில எனக்கு வேலை என்னங்க, ஆள் விட்டு வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிடதான் வேலை.
ஆ கரெக்ட், சாப்பிடணும்ல, பிலாப்பழம் சாப்பிடணும்ல.
பிறகு
அம்மா சாப்பிட்டா தானே நம்ம தெம்பா தொழில் பார்க்கலாம்.
ஆமா,
அப்படி நாமல் மீது உள்ள அன்பை கொண்டு
அன்பை கொண்டு
என்ன கிழிஞ்சு போச்சு
ஜெபராஜப்பாவின் அன்பு கரத்தாலே நாமளுக்கு இருநூத்தி ஒரு லட்சத்தை இரண்டு கோடியாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா ஆ கொடுத்து உள்ளார்கள்.
அப்பாவிற்கு அடுத்தபடியாக வெண்ணியுடையார் தேவர் அவர்களும் அவருடைய பேரன் திருமலைச்சாமி அவர்களும் வல்லராமபுரத்தை சேர்ந்த அன்னார் அவர்கள் நாமளுக்கு பரிசீலிக்க வேண்டும் என்று நூத்தி ஓரு லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரு? அவர்களும் ஆமா அவர்களும் அவர்கள் வேண்டும் என்று ஆ கொடுத்துள்ளார்கள்.
ஆ நூத்தி ஒரு லட்சம் ஒரு கோடியாக அன்பளிப்பு செய்து உள்ளார்கள்.
ஆமா,
பத்து லட்சத்துல இருநூறு லட்சம் கேட்டேன்.
அம்மா பிறகு நான் அதுக்கு தானே எத்தனை லட்சம்னு கேட்டேன்.
போ,
அதுக்கு அடுத்து பத்து ரூபா கொடுப்பாரு.
அதுக்கு ஒரு கடிக்கு கூட இல்லையே.
சரி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே.
சரி, கொடுக்கணும் என்ன வந்துச்சுல?
நாமளுக்கு பரிசளித்த செல்வ சீமான்களும் அவருடைய உற்றார் பெற்றார் உறவினர்களோடு அன்னார் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆ ஆமண்ணே. எப்படி ஐயா?
சாமி வாழ வேண்டும், வளர வேண்டும்,
வளர வேண்டும் வேண்டும்.
அவர் வளர வேண்டும். மாலை முருகனோட அருளா
சாமி வளர வேண்டும்.
அவர ஒன்று பத்து நூறு
நூறு கோடி
உயர வேணும்.
கையிலை போலே
அவர் எந்த முகம் அதுதான்
போனாலோ
தங்க முகமா
வாழ வேண்டும்
நோயற்ற
வாழ்வோடு
என்றும் குறை வச்ச
செல்வத்தோடு
எங்க வெண்ணியுடையார் அருளா சாமி அருளா என்றும் மேன்மை வச்சு
வாழ வேண்டும் அருளாலே.
நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வங்களோடும் வெண்ணியுடையார் சாஸ்தாவின் அருளாலே மேன்மேலும் வாழ வேணும் என்று ஐயனை வணங்குகிறோம் ஐயா.
செல்வத்தோடும். ஆமையா ஆமா சுவாமி.
அப்படியாகவே இருக்கும் போது அந்த வல்லரக்கனின் தவங்களை கண்டு ஆண்டவன் சிவபெருமான் அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்றே புறப்பட்டு வந்தார்.
என்ன என்னன்னு ஆமையா. சரி. ஆ என்ன
அவர் வரும்போது சிவபெருமான் வரும்போது மணி எத்தனை?
எத்தனை மணி? எத்தனை?
என்ன வேணும்?
கரெக்டா மணி பதினொன்றையில இருந்து பன்னெண்டு ஆச்சு பாத்துக்கோ.
ஓ, பன்னெண்டு மணி ரைட்டு.
அம்மா ம்
ம்
ஆண்டவன் வருவதற்கு ஒரு கால நேரம் இல்லாம புறப்பட்டாரு.
சரி.
பார்வதி சும்மா இருப்பாளா?
வேண்டாமா?
ஆண்டவா, இது நாள் இதுவரைக்கும் என்னை விட்டு போகாத இன்னைக்கு இந்த இரவு நேரத்துல சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு பதினொன்றரை மணிக்கு எங்க போறீங்க?
ஆ ஆமா ஆ நீங்கள் ஆ எங்கய்யா போறீர்கள்?
சக்தி நான் இங்கிருக்க சிவன் தாங்கள் எங்கு செல்கிறீர்கள்?
ஆ எங்க போறீர்கள்?
உமையவள் எங்கிருக்க உடையவனார் எங்கேயா போறீங்க?
எங்கய்யா புறப்பட்டு போறீர்கள்?
அம்மா பார்வதி, ஆருணிய வனத்திலே யமகிரி மலையிலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகின்றான்.
என்ன பகவானே? ஆ மலையில ஆ தவம் இருக்கான்.
அவனுக்கு நான் ஆண்டவன் வரம் கொடுக்க போறேன்.
ஆ வரம் கொடுக்க போறேன்.
ஆண்டவா, வரம் கொடுக்க போவதற்கு உமக்கு நேரம் கால வேண்டாமா?
என்ன பார்வதி, என்ன நேரங்காலம் வேணும்?
நீங்க காலையில போகலாம், இல்லைன்னா மத்தியானம் போகலாம், சாயங்காலம் போனா கூட ஒரு எட்டு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம்.
அழகா போகலாம். ஆ போகலாம். அஞ்சு மணிக்கு போனா எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம்.
நீங்க இந்த நேரத்துல போனாலும் தப்பில்லை.
ஆ தப்பு இல்ல.
நீங்க போகும்போது உங்க மூத்த மகன் கணபதி முன்னால் அமர்ந்திருக்கிறான்.
ஆமா, முன்னாடி உட்கார்ந்துருக்கான்.
அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்.
இந்த மாதிரி இந்த இடத்துல நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
இளையவன் வடி வேலவன் இருக்கிறான், அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்.
ஆ இருக்கின்றான். ஆ சொல்லலாம்.
உங்க மனைவி உங்க பார்வதி நான் எதுக்கு இருக்கேன்,
நான் கல்லா எதுக்கு உட்கார்ந்துருக்கேன்,
என்கிட்டயாவது தாங்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம்.
எங்க போறோம்னு சொல்லலாம் இல்லையா?
சொல்லாம நீங்க போனதுனால இனி உங்க மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
சரி, சுத்தமா உங்க மேல நம்பிக்கை கிடையாது.
இன்னைக்கும் இந்த ஆனா பிறந்த ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போனா முதல்ல வீட்டுக்கார அம்மா கிட்ட சொல்லிட்டு போனோம்.
என்ன? ஆமா, வீட்டுக்கார அம்மாட்ட சொல்லிட்டு போனாதான் போகக்கூடிய வழி தொலையும்.
ஆஹ் இதுல வேற இந்த ஆம்பளைய வெளியே போகும்போது எங்க போறேன்னு இவளுக்கு கேட்க கூடாதான்.
ஆ எங்க போறேன்னு கேட்கல.
ஏமா வெளியில ஒரு மனுஷன் ஆனா பிறந்த அம்ப வெளியில ஒரு நேரம் போனாம்னா வெளியில போறோம்னு சொல்லிட்டு போகலாம்.
சரி, அது சொல்லிட்டா
அடிக்கடி வந்ததுன்னா நெய்வான்.
அதெல்லாம் சொல்லிட்டு போக முடியுமா? அதான் வீட்டுல பாத்ரூம் வச்சிருக்கே, பிறகு என்ன?
அதுக்கு தானே சொல்லுவேன், அதுக்கு தான் சொல்லுவேன், ஓயாம சொல்லிட்டு போக முடியுமா?
ஆஹ் நீ நீ அட்டாச் பாத்ரூம் கட்டி வச்சுக்கோ.
அது கட்டி வச்சிருக்கேன்.
ஆஹ் வேற ஊரு வழிக்கு போனேன்னு வைகி, ஊரு வழியா போகும்போது இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போறேன், இத்தனை மணிக்கு தான் வருவேன், என்ன எதிர்பார்த்து இருக்காத, சாப்பிடு, பிள்ளைய வந்தா சாப்பிட்டு எல்லாரும் தூங்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோம்.
போனாலும் ஊர் வழிக்கு போகும்போது ஆ ஆ சரி உங்க சொல்லிட்டு போகணுமோ?
அப்பிறகு
ஆ சொல்லத்தான் செய்வேன்.
ஆஹ்
ஆ
ஆனா நான் வரக்கூடிய நேரத்துல என் வீட்டுக்காரி வீட்டுல இல்ல பாத்துக்கோ.
போற இடத்துக்கு போ, எந்த இடத்துக்கு சொல்லிட்டு போக முடியுமா?
அதான் என் குழந்தையா தான் பக்கத்துல இருந்தா அவட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தேன்.
ஆ சரி, ஆ
ஆமா நான் இந்த இடத்துக்கு போறேம்மா, வாரது காலையில ஒரு ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன், அக்கா வந்தா சொல்லு, அக்கா ஊருக்கு போயிட்டு வரலன்னு வச்சுக்கோ, நீ குளிச்சு முழுவி ரெடி ஆயிரு, அத்தா ஆறு மணிக்கு வந்துருவேன் இருக்கேன்.
வந்துருவேன் சொல்லு. ஆ எதுக்கு? அப்படியா?
ஆமா அவ கையால ஒரு டீ போட்டு தரணும்லப்பா.
கரெக்டு.
ஆ
அக்கா இல்லைன்னா தங்கச்சி தானே போட்டு கொடுக்கணும்.
பிறவே ம்
அதுக்கு என்ன செய்ய முடியும்? சரி,
சுவாமாப்பா வீட்டுக்காரி இல்லையா குழந்தையால இருக்க சொன்னாராம்.
ஆமா, கொஞ்சம் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்காரு,
நல்லா இருக்கு உன் கதை,
ஆ
வரவு செலவு தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அது ஆமா பார்க்கணும்ல, நம்ம தானே பார்க்கணும், நம்ம பார்க்காம யாரு பாப்பா?
நல்லா பாரு.
ஆமா சரி, கரெக்டு.
நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோ, இவன் வந்து துண்டை விரிச்சிருவான்.
அப்போ வீட்டை விட்டு வெளியே போறோம்னா இங்க பாருங்க, இத்தனை மணிக்கு வீட்டை விட்டு போறேன், சாயங்காலம் நான் வருவதற்கு ஏழு மணி ஆகும்.
ஆ அப்படின்னா என்ன போறேன், ஆகும் ஆகும்,
நம்ம ஏழு மணி சொன்னோம்னா அந்த ஏழு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்.
கரெக்டா வந்துடணும்.
அந்த ஏழு மணியை தாண்டிடுதுன்னு வைங்க, அடுத்த டயத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போக முடியாது.
ஆமா, முடியாது முடியாது.
நீ ஒரு பக்கமும் போக வேண்டாம், பேசாம வீட்டுல இரு.
ஏழு மணிக்கு ஆரம்பிங்க. இரு.
அன்னைக்கே போன ஏழு மணின்னா எட்டு மணிக்கு வந்திருக்க, உனக்கு சோழி இல்ல, நீ எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்றவா.
ஆமா, உங்களை தேடி அலைய முடியாது.
அதே நம்ம சொன்ன டயத்துக்கு வந்துட்டோம்னு வைங்க, சரி அன்னைக்கு சொன்ன அதை மாதிரி வந்துட்டோம்ல, சரி போயிட்டு பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, வந்துட்டாம்ல, வரட்டும், போயிட்டா போயிட்டு வா சொல்லுவாங்க.
அதனால இனி நீங்க சொல்லாம போனதுனால உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை,
ஆமா, உங்க மேல நம்பிக்கை சுத்தமா விட்டு போச்சு.
போயிட்டு வாங்க.
அழகா போயிட்டு வாங்க.
ஆண்டவா போனா உங்க கூட நான் வருவேன், அப்படி இல்லைன்னா நீங்க போக வேண்டாம்.
என்ன? ஆ வருவேன், போகக்கூடாது.
அப்போ நான் அரக்கனுக்கு எப்படி வரம் கொடுக்க?
எப்படி கொடுக்க?
ஆண்டவா
என்ன?
நீங்க போய் தான் வரம் கொடுக்கணுமா?
நீங்க போனா தான் கொடுக்க முடியுமா?
என் பக்கத்துல நமக்கு என்ன அடியாள்கள் இல்லையா?
பிறகு
ஒவ்வொன்றும் திடிமாடு மாதிரி உட்கார்ந்து இருக்க. உங்க முன்னால பாருங்க, பெரிய பிள்ளை கணபதி இருக்கான், அவனை போய் அழைச்சிட்டு வர சொல்லலாம்.
ஆ அடே அப்பா சொல்லலாம், இருக்காரு, கூட்டிட்டு வர சொல்லலாம்.
வடிவேல் முருகன் இருக்கான், அவனை அழைச்சிட்டு வர சொல்லலாம். இல்லைன்னு சொன்னா நமக்கு ஏவல் பிள்ளை நந்திதேவன் இருக்கான், அவனை போய் அழைச்சிட்டு வர சொல்லலாம்.
ஆ இருக்கா, அழகா சொல்லலாம்.
அழைச்சிட்டு வந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வரத்தை கொடுக்கலாம் இல்லையா?
ஏந்து கொடுக்கலாம் இல்லையா?
நீங்க தன்னந்தனிமையா தான் போகணுமா ஆண்டவா?
இந்த நேரத்துல போகணுமா நீங்க?
பார்வதி, நான் போய் கொடுத்தா தானே அவனுக்கு தவம் இருந்ததுல புண்ணியம் இருக்கு.
ஆ ஆமா, ஆ புரோஜனம் இருக்கு.
நான் போகலன்னு அவன் சங்கடப்படுவாமல.
ஆமா, ரொம்ப கஷ்டப்படுவான்.
பிறகு
நான் போனாதான் அந்த காரியத்தை நிறைவு செலுத்த முடியும்.
ஆண்டவா நீங்க போகத்தான் செய்யலாம், சொல்லாம போனதுனால இனி உங்களை நான் விட மாட்டேன்.
என்ன? ஆ உங்க மேல நம்பிக்கை கிடையாது.
உங்க நந்தி தேவனை ஏன் வச்சிருக்கிய?
அவனை எதுக்கு வச்சிருக்கீங்க?
ஏவனை சொல்லு கேட்கத்தானே, அவனை கூப்பிடுங்க.
ஆமா, கூப்பிட்ட சொல்லி கேட்கத்தான் வச்சிருக்கு. அவனை முதல்ல அழைச்சிட்டு வாங்க.
அவரை கூப்பிட்டு பூலோகம் போய் அரக்கனை கைலாசத்திற்கு அழைத்து வந்து கேட்ட வரத்தை நீங்க கொடுங்க.
கூப்பிட்டு அழைத்து வந்து நம்ம கைலாசத்தை வச்சு மொத்தமா கொடுப்போம்.
ஆட்டு வந்து சம்மதித்தார் ஆண்டவன்.
ஆ சிவபெருமான் வரவழைத்தார்.
நந்தி தேவனை வரவழைத்தார். அப்பா நந்தி தேவா, அதோ பார்த்தாயா, எமயகிரி மலையிலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகிறார்.
சுவாமி என்ன என்ன? ஆ இருந்து வருகின்றான்.
அவனை சென்று என் கைலாசத்திற்கு நீ அழைத்து வர வேண்டும்.
ஆ உடனே கூட்டி வர வேண்டும்.
ஆண்டவா, அவன் ஒரு பூலோக பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி, என்னால் அவனை எப்படி அழைத்து வர முடியும்?
என்ன? கைலாச பிறவி எப்படி கைலாசம் கூட்டி வர முடியும்?
அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாத, அதற்கெல்லாம் நானே உனக்கு வரம் தரேன்டா.
கவலைப்படாத. ஆமாப்பா.
என்ன உரம் தருவ அம்மா?
உரம் வேணுமா? உரம் வேணும்னா உரக்கடைக்கு தான் போகணும்.
என்ன நீ தானே சொன்ன உரம் தருவேன்ட்டு.
உரத்தெல்லாம் வாங்கி வாயில போட முடியுமா?
வாயில போடண்டாம், எதையாவது பொட்டாசு, இந்த யூரியா,
ஆ
சரி
காம்ப்ளெக்ஸ், டிஏபி இதெல்லாம் தந்தன்னு வச்சுக்கோ.
சரி.
யாருக்கெல்லாம் என் சித்தப்பையன் வந்து வாழை போட்டிருக்கான் ஒரு ஆயிரம் வாழை
ஆமா, இப்ப தான் ஒரு வெட்டு முடிஞ்சிருக்கு.
டிஏபி.
அதானே பார்த்தேன்.
இப்படி இந்த உரத்தெல்லாம் சேர்த்து தந்தன்னு சொன்னா எங்க சித்தப்பனுக்கு உதவியா இருக்கும்.
சொன்னா
அப்ப உரக்கடைக்கு போற அன்னைக்கு சொல்லுதேன், அன்னைக்கு வாங்கிட்டு வரேன்.
ஆ அன்னைக்கு வாங்கிட்டு வருவியா?
ஆ
அப்ப கொஞ்சம் எதாவது சேர்த்து பாய்ச்சல் வாங்கிட்டு வா.
அப்படி ஊத்தி விட்டுறலாம் பாக்கிய.
குடிச்சிடவா குடிச்சிடவா?
நோய் நோய் இருந்தா திரும்பலடா. சீ வாழைக்கு வேணாம், அண்டிகாரம் பிடிக்காது.
வாழைக்கா
அதனால எப்பா நந்தி தேவா, அதுக்கெல்லாம் உனக்கு நானே வரம் தாரேன்.
ஆ ஏ நந்தி தேவா, ஆ தரப்பா,
இதோ இந்த மூலிகை பச்சிலை குளிகையை கொண்டு போய் அரக்கன் கையில கொடுத்து வாயில போட்டு ரெண்டு கடவாயிலையும் ஒதுக்க சொல்லு.
ஆ கொண்டு போய் ஆ ஒதுக்க சொல்லு, ஒதுக்க சொல்லு.
நல்லா ஒதுக்குங்க.
ஆமா, கடவாயிலையும் இடவாயிலையும் போட்டு ஒதுக்கு.
ஆமா சுவாமி, தப்பி தவறி அந்த குளிகைய
ஓ, அந்த கடவாயில போட்டு ஒதுக்காம
அந்த உருண்டைய டபக்குன்னு உள்ள முழுங்கிட்டாம்னா என்ன ஆகும்?
எப்ப முழுங்க சொல்லாத, அவன் முழுங்கிட்டாம்னு வெயி ரெக்க பின்னால முளைச்சிரும்,
ஆ சரி. ஓ, பெட்டியில முளைக்கும்.
அவனுக்கு யாரு பதில் சொல்ல?
அதானே கேட்க
சண்டாள பாவி அவன் சைடுல முளைச்சாலே இருக்கானோ பறக்கானோ தெரியல.
தெரியல தெரியல.
பிட்டியில முளைச்சேன்னு வச்சுக்கோ, நம்மளை உட்கார வைப்பானா?
சரி, விடமாட்டான் விடமாட்டான்.
குப்புற குப்புற விழுந்துருவான்.
தலைகீழ நிப்பான்.
ஆ
அதனால வாயில ஒதுக்க சொல்லிக்கோ.
பிறகு அதனால வரத்தை கொண்டு போய் வாயில போட்டு ரெண்டு கடவாயிலையும் ஒதுக்க சொல்லு.
சரி, ஆ ஒதுக்க சொல்லு.
நந்தி தேவனோ வரத்தை வாங்கினார்.
ஆ வாங்கினார்.
எட்டாத மலையிலே யமகிரி பருவதத்திலே வந்தார்.
ஆ வந்தான்.
எட்டோடு எட்டு நாளா தேடி பார்க்காரு.
அடே அப்ப தேடி பார்க்க அரக்கான
அரக்கனை எங்கு தேடியும் காணவில்லை.
ஆ காணவில்லை.
அந்த அரக்கனை காணாத நந்தி தேவன் எப்படி அழுது புலம்புகின்றார்.
ஆ நன்றி தேவ. ஆ எப்படி எப்படி
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போ காண்பேனோ அரக்கனை.
காணலையே அரக்கனை எப்போ காண்பேனோ, நான் எப்போ காண்பேனோ,
ஐயா காணல் அடிக்குது, கை கால
கையால நோகுது
வேனல் அடிக்குது, வெந்தனலாம்
நலாகுது,
இன்னமும் காணலையே அரக்கனை,
அரக்கனை என்னமும் காணலையே,
எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை எப்போ காண்பேனோ,
அங்க ஆடினார் பாடினார் அரக்கனை,
அரக்கனை காணாமல்
தேடினார் ஓடினார் தெரியாத
தெரிய அரக்கனை
ஓடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை
இன்னமும் காணலையே அரக்கனை,
என்னமும் காணலையே,
எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை எப்போ காண்பேனோ,
யாரக்கா அரக்கா
அரக்கா என்று
அரக்கா
என்று
ஆறு ஐந்து ஆறு
அரக்கா என்று
ஏ வல்லரக்கா,
என்ன என்ன ஆண்டவா?
இருந்து தவம் இருக்கும் வல்லரக்கா, ஈசன் உன்னை அழைக்க சொன்னார் மகனே.
ஆமையா, ஆமாப்போ.
வருந்தி தவம் இருக்கும் வல்லரக்கா, வள்ளல் பகவான் உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார் மகனே.
ஏ வல்லரக்கா அழைத்து வர சொன்னாரப்பா.
அப்படி என்று ஐந்தாறு சத்தம் போட்டு அழைத்த போது பார்த்தா வல்லரக்க அப்பந்தான் அவன் லேசா புத்த விட்டு வெளியே எட்டி பார்த்தான்.
ஆமாண்ணே. என்ன பண்றா? ஏப்பா புத்துக்குள்ள இருக்கவருக்கு அப்பதான் காத்துல போய் உழுது பாத்துக்கல.
ஆடிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
கண்ணா இருக்கணும் பாத்துக்கோ.
மாடு தப்பினா செடியெல்லாம் கண்ணு, தூண்டிக்காரங்களுக்கு முகப்புல கண்ணு.
கண்ணு என்பார்கள். எப்பண்டா மீன் உழுவுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான்.
அப்ப இவன் தவம் இருந்தாலும் இருந்தா ஆண்டவன் எப்ப வருவான்னு எதிர்பார்த்து காத்திருந்தா.
ஆமா, பதினெண்டு வருட காலமா எதிர்பார்த்து கொண்டிருக்கான்.
நந்திதேவன் கூப்பிட்ட சத்தம் கேட்ட உடனே ஒருவேளை சிவன்தான் வந்து விட்டாரோ என்று அவன் புத்தை விட்டு கீழிறான்,
சரி, ஆமையா, தாங்கி
புத்தை விட்டு கீழிறான், ஓடாடி வாரான். நந்திதேவன் முன்னால் மண்டி போட்டு இருந்து
கொண்டு
தவத்தை விட்டு இறங்குனா.
என்ன பண்ணா?
நேர நந்திதேவன் முன்னால வந்து கையெடுத்து கும்பிட்டான்.
வணங்குதா.
ஏறிட்டு பார்த்தா, ஏ அப்பா, பெரிய காளையெல்லாம் வந்திருக்கு.
என்ன ஏப்பா எல்லாம் பெருசு பெருசா இருக்க
நம்ம ஆண்டவன் பகவான்னு நினைச்சு வந்தோம், இங்க வந்து பார்த்தா பெரிய காளைங்கன்னுலாம் வந்திருக்கு.
வந்துட்டா சரியான காலல ஒண்ணு நிக்கி
அதுவும் பூலோகத்து காளை மாதிரி தெரியல, தெய்வலோகத்து காளையா தெரியுது.
தெரியல. ஆமா,
அவன் ஏன் அப்படி நினைக்காமனா, அந்த நந்திதேவனுடைய அழகு அப்பேற்பட்ட அழகா தெரியுது.
எதுக்குன்னு ஏன் அப்படி ஒரு அழகுல இருக்கான்?
அவர் எப்படி இருக்கார் தெரியுமா?
எப்படி அம்மா?
அவருக்கு கொம்பு ரெண்டும் தங்கனே, கொம்பு ரெண்டும் தங்கனே, கால் குழம்பு எட்டும்
நீரும் தங்க நீரும் வெள்ளி நீரும்
நெத்தி சுட்டி வெட்டி வா,
பாலு.
கொம்பு ரெண்டும் தங்கமா மின்னுது.
ஏன் தங்கத்துல முளைச்சிருக்கா கொம்பு?
தங்க கொம்பாய முளைக்கும், தங்கத்தினால குப்பி கட்டி இருக்காங்க, வெள்ளியால லாடம் அடித்திருக்கிறாங்க.
வேற எப்படி தங்கமா மின்னுது? குப்பி கட்டியிருக்காங்களா? ஏமனா பூலோகத்துல உள்ள காளைங்கனுக்கு பழைய காலத்துல வந்து வெங்கலத்தினால குப்பி கட்டுவாங்க.
பிறகு
ஆ கட்டுவாங்க.
இவர் வந்து நந்தி தேவன், கைலாசத்து காளைங்கன்னு, அதனால்தான் தங்கத்தினால குப்பி.
ஆமா ஆமா. ஓ, தங்கத்தினால குப்பி கட்டிருக்கு, அப்படியே மினுங்குது.
அதான் தங்கமா சொல்லிக்கு பாத்துக்கோ.
அந்த காலம் பெரியவங்க சம்சாரிகள் எல்லாம் திருவண்ணாமலை தீபத்துக்கு
உம்
ஆமா ஆமா போவாங்க போவாங்க.
கார்த்திகை திருவிழா பார்க்க போவாங்க. அப்ப திருவண்ணாமலைக்கு கார்த்திகை தீபம் பார்க்க போகும்போது சம்சாரிகள் எல்லாம் போயிட்டு வந்த ஞாபகத்துக்காக அங்கிருந்து ரெண்டு ஒட்டாங்கால வாங்கிட்டு வருவாங்க.
போகும்போது ஆமா அடேப்ப ஒட்டாங்கால ஒட்டாங்கால
ஒட்டாங்காலன்னா பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்,
கொம்பு நல்ல நீட்டமா இருக்கும், சைஸா இருக்கும்.
கொம்பு எப்படி இருக்குங்க? இப்படி இந்த வளர்ந்து இப்படி லேசா அப்படி கோணி இருக்கும் பாத்துக்கோ.
ஆ அப்படி கோணி இருக்கும்.
அந்த கொம்புல வெங்கல குப்பிய கட்டிட்டோம்னா பல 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 பலன்னு மினுங்கும் பாத்துக்கோ.
ஆமா
பார்க்க அப்படி ஒரு அழகா இருக்கும்.
ஆனா ஒரு வில்லு வண்டி பூட்டி போறதுக்கு தான் அந்த ஒட்டங்கால லாய்க்கு.
ஆமா வேற எதுக்கும் வாய்ப்படாதோ.
அதே மாதிரி ஒரு பத்து மூடை இருபது மூடையை ஏத்திட்டோன்னு வச்சுக்கோ, இழுக்க முடியுமா அதுக்கு?
சரி, கீழே படுத்துக்கிடும்
முடியாது.
முடியாது முடியாது.
படுத்துக்கிடும்.
சில மாடு இந்த கள்ள மாடு இருக்கும் பாத்துக்கோ.
உம் பிறகு கள்ள மாடுல பெரிய கள்ள மாடுகள் இருக்கு.
அந்த கள்ள மாட்டுக்கு நல்ல வாழை கடிச்சு சூடு போட்டு விட்டாதான் அது எந்திக்கும்.
உம் நல்ல கம்பி எடுத்து காய வச்சு ஒரு சூடு போடணும்.
ஆமா ஒரு இழுப்பு.
ஆமா, அதுல உடல் வரலன்னு வச்சுக்கோ, மறுநாள் ஒரு சூடு, அதுக்கும் உடல் வரலன்னு வச்சுக்கோ, மூணாவது சூடு.
சரி, ரெண்டாவது ஒரு சூடு. ஆ
நல்ல மாட்டுக்கு ஒரே சூடுதான்ப்பா.
நல்ல மாட்டுக்கு தானே இது உணர் கட்ட மாடுல, அதான் மூணு சூடு.
கரெக்டு.
என்னைக்கு செல்ல மாட்டை பாரு, பழைய மாட்டை, அந்த வாளுக்கு கீழே பாரு, மூணு கோடு கிடைக்கும்.
ஆ கிடக்கு கிடக்கும்.
அது திமிரு பிடிச்ச காலை.
ஆமா
அப்ப இந்த ஒட்டாங்கால பார்க்க நல்லா இருக்கும், ஆனா நீ சொன்ன மாதிரி நல்ல வேலைக்கு ஆகாது.
இருக்கும். ஆ வேலைக்கு ஆகாது.
ஆனா நம்ம ஒரு காலை அப்படியா,
ஏப்ப நம்ம ஊர் மாடு நாட்டு மாடு இல்ல.
நாட்டு மாடு கூடு கொம்பு காளையங்கன்னு விரிகொம்பு காளையங்கன்னு எத்தனை மூட்டை ஏத்தி வச்சாலும் நல்லா இழுத்து போகும்னு சொல்லுவாங்க.
ஆமா அசராம அது பாட்ட போய்கிட்டே இருக்கும்.
ஆஹ் அப்போ சில வீட்டுல வசதி உள்ள வீடா இருந்தா அந்த வீட்டுல வெண்கலத்தால குப்பி கட்டி இருப்பாங்க, இரும்பால லாடம் அடித்திருப்பாங்க.
ம் சரி இருந்தா ஆ கட்டியிருப்பாங்க மாட்டுக்கு.
அப்ப நம்ம பூலகத்திலே அப்படி இருக்கும்போது தெய்வலோகத்து காரியங்கன்னு என்ன சும்மாவா?
இருக்கும்போது அதானே
அதான் தங்கத்தால குப்பி வெள்ளியால லாடம்.
ஆ லாடா லாடம் கட்டி இருக்கு.
நெத்தி சுட்டி நெட்டி வாலு கொம்பு ரெண்டும் தங்கமா மின்னுது அப்படி என்று சொல்லி ஆட யாரடமா காலங்க, யாரடமா காலங்க, நீ எவரடமா இங்கு நாடு போல வந்தவன் மணித்தவத்தை கலைத்த காலை போல் வந்த
அப்படியே சொல்லிக்க. ஆ சொல்லி சொல்லி
வந்ததானே
என் கடுந்தவத்தை கலைத்தவன் என் தவத்தை கலைத்தவன் உன்னை சும்மா விடவேமா?
கலைத்ததென்ன கலைத்ததாலே விடவு மாட்டேன்.
ஏ காலை மாடு போல வந்து என் மணி தவத்தை கலைச்சிட்டியப்பா.
என்ன என்ன கலைத்திட்டிய பாவி,
காலை போல வந்து கடும் தவத்தை கலைத்து விட்டாயடா.
கலைத்தாயே செண்டாள.
என் தவத்தை கலைச்ச ஒன்ன இதோ உனக்கு நான் இப்பவே சாபத்தை கொடுக்கிறேன்.
பொறப்பா பொறப்பா, அவசரப்படாத.
யாரப்பா சச்சு பொறப்பா, நீ பனிரெண்டு வருடமா தவம் இருந்தவன், நீ சாபம் கொடுத்து அது எனக்கு பலிக்குண்டா?
ஆண்டவன் நினைச்சு தவம் இருந்தவன் உடனடியா பலிக்கின்றா.
நான் தான் வானலோகத்தேவன், இறைவனுக்கு ஏவல் பிள்ளை, என் பெயருதான் நந்தி தேவன்.
ஓ, நீதான்
நீர்தான் நந்தியா?
உன் தொந்திய கலக்காம விட மாட்டேன் பாத்துக்கோ.
உம்மை பார்க்கும் போதே நான் நினைத்துக்கிட்டேன் நீர் தான் வந்திருக்கீர் அப்படின்னு.
நினைச்ச உன் கொம்பும். ஆமா, உன் கொம்பும் நீ பின்னால நீளமா போட்டிருக்கிறதுக்கும் நடுவுல நீளமா போட்டிருக்கிறதுக்கும் நினைச்ச நீர் தான் தெய்வலோகத்து பிள்ளைன்ட்டு.
ஆமா வாலு. ஆமா. ஓஹோ.
ஐயா நந்தி தேவா, நான் சிவபெருமான் என்றல்லவா தவத்தை விட்டு இறங்கி வந்துட்டேன்.
ஓ, உம்மை வந்து வணங்கி நிக்க
ஆனா வந்து பார்த்தா நீர்லாம் வந்து நிக்கிறீரு.
பெரிய காளை கண்ணுலாம் நிக்கி.
இனிமே எப்ப நான் ஆண்டவனை பார்க்க, எப்ப ஐந்து விரலுக்கு அக்கினி வரத்தை வாங்க
ஆ, அரிய பெரிய வரத்தை வாங்குவது.
அப்படி என்ற அழுது புலம்ப.
ஆமண்ணே.
யாரக்கா, நீ அதற்கெல்லாம் கவலைப்படாத, நான் உனக்கு வரந்தாரேன்.
என்ன ஆண்டவா நீயா
பச்சிலை குளிகை எடுத்து கையிலே கொடுத்து, இறக்கா உன் வாயில போட்டு ரெண்டு கடை வாயிலையும் ஒதுக்கு.
என்ன இருக்கு? ஓ, கடவாயிலும் இடவாயிலும் போட்டு ஒதுக்கிக்கோ.
படக்குன்னு வாங்குனா கடக்குன்னு வாயில போட்டா மெடுக்குன்னு ரெண்டு பக்கமும் ஒதுக்கினான்.
ஆ, யோசனை பண்ணாம போட்டு ஒதுக்கினா
அவன் ஒதுக்கின மூன்றே முக்கா நாளிகையில அரக்கனுக்கு இருபுறமும் ரெக்கை வந்து முளைக்கி, ரெக்கை வந்து முளைச்சிருக்க என் சண்டால
என்னன்னா ஏன் சண்டால பாவிக்கு மேல வரப்பானோ கீழே வருவானோ,
அங்க பரப்பா இங்க பரப்பா பாவி பர.
கீழே வருவானோ மேல வரப்பானோ.